அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் இறைவனுக்கே. நடப்பது அனைத்து பிரபஞ்சத்தின் பேராற்றல் துணையுடன் அனைவருக்கும் பிரமாதமாக நடந்து கொண்டிருப்பதற்கு எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை மிகுந்த மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று வாஸ்து சம்பந்தப்பட்ட மிக முக்கியமான விழிப்புணர்வு பதிவு நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா, இன்றைக்கி பொதுமக்களுடைய ஒரு பெரும்பாலான பொதுமக்களுடைய கருத்து, அப்புறம் இன்ஜினியர், மேஸ்திரி, கொத்தனார், அப்புறம் யூடியூப் பார்த்து அரைகுறையாக வாஸ்து தெரிஞ்சவங்க அப்படிங்கிறவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா, என்ன ஒரு வாஸ்து முழுமை அப்படின்னு நினச்சிருக்காங்க அப்படின்னா, வடகிழக்கில் ஹாலு, வடகிழக்கில் போர்ட்டிகோ போட்டோம்னா அந்த வடகிழக்கு பள்ளமாயிக்குது, தென்கிழக்கில் கிச்சனு, தென்மேற்கில் மாஸ்டர் பெட்ரூமு, வாயு மூலையில் டாய்லெட்டு, இல்லைன்னா வாயு மூலையில் கெஸ்ட் ரூமு, அந்த வாயு மூலையில் டாய்லெட்டு. இது இருந்துட்டாலே வாஸ்து அந்த இடத்துல 100% இருக்குது, 100% வாஸ்துப்படி கட்டப்பட்ட வீடுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம 100% வாஸ்துப்படி வீட்டில் தான் இருக்கிறோன்னு நினச்சிட்டு தவறாக நினச்சிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது மட்டும் வாஸ்து இல்லைங்கிறது தயவு செய்து முழுமையாக புரிஞ்சுங்க. ஒரு வீடும் எப்படி நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக பயணிக்கிறதுக்கு அந்த வீடு எவ்வளோக்கு எவ்வளோ சப்போர்ட் பண்ணுதோ, அதுபோல் நம்ம ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறதுக்கு எப்படி ஒரு வாகனம் எவ்வளோ முக்கியமோ, அந்த வாகனத்தில் ஒரு காரில் போகிறோம் அப்படின்னா, அந்த காரில் 4 வீல் மட்டும் சரியாக இருந்துட்டால் போதுமா, நம்மளால் போயிட முடியுமான்னா போகவே முடியாது. 4 வீல் இருந்தால் தள்ளுவண்டி மாதிரி நம்ம தள்ளிட்டு தான் போகணுமே ஒழிய போக வேண்டிய இடத்துக்கு சீக்கிரம் போக முடியாது. அப்போது இன்ஜின், பெட்ரோல், ஆயில், அந்த உதிரி பாகங்கள் இத்தனையும் கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஐட்டங்கள் சேர்ந்தால் மட்டும்தான் நம்ம நல்லபடியாக போக வேண்டிய இடத்துக்கு குறிப்பிட்ட டயத்துக்குள்ளே போய் சேர முடியும். அப்போ வாஸ்து என்பது இந்த 4 வீல் மாதிரி தான் இந்த அக்னிமூலை கிச்சனு, தென்மேற்கு பெட்ரூமு, வாயுமூலை டாய்லெட்டு, வடகிழக்கு காடு. மற்றபடி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது வாஸ்துவில். என்ன நம்மளாம் பார்க்கணும் அப்படின்னா, ஒரு இடம் சதுரம் செவ்வகமாக கம்பல்சரி இருக்கணும். அதே போல் அதில் கட்டக்கூடிய பில்டிங்கும் சதுரம் செவ்வகமாக இருக்க வேண்டும். எந்த மூலையும் கட் பண்ணி போர்ட்டிக்கோ போடக்கூடாது. இது மிகப்பெரிய தவறு. அதில் ஒரு பில்லரை மட்டும் வச்சுட்டு அது பில்டிங்குள்ளே வந்துடும். அப்புறம் அஸ்திவாரத்தை வந்து நாங்கள் கரெக்டாக சதுரமாக போட்டோம், மேல் பில்டிங் மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த மூலையில் மட்டும் ஒரு பில்லரை போட்டால் சதுரமாக கணக்கு வரணும்னா வரவே வராது. தயவுசெய்து இந்த தவறுகளை பண்ணாதீங்க. அப்புறம் என்ன முக்கியமாக பார்க்கணும் அப்படின்னா, தெருக்கூத்து மிக முக்கியமாக பார்க்கணும். தவறான தெருக்கூத்து இருந்து அதுக்கு பிராயச்சித்தமாக வேல் வைக்கிறது, பிரமிடு வைக்கிறது, வீட்டை சுற்றி செம்பு கம்பி பதிக்கிறது, இந்த மாதிரி பரிகார பொருட்கள் பின்னாடி போய் வாழ்க்கையை தயவுசெய்து தொலைச்சிடாதீங்க. ஏன்னா நீங்கள் பரிகாரம் பண்ண பொருட்களும் அந்த வீட்டில் அப்படியே இருக்கும், அந்த வீடும் அப்படியே இருக்கும். ஆனால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்களா இருந்தால் எப்படி இருக்கிறார்கள் என்பது மிக மிக முக்கியம். தயவுசெய்து வெளியே பார்த்துட்டு அவங்க நல்லா இருக்கிறாங்க, இவங்க நல்லா இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு தயவுசெய்து உங்கள் வாழ்க்கையை நீங்கள் தொலைச்சிக்காதீங்க. ஏன்னா இந்த வாழ்க்கை ஒரே ஒரு முறை மட்டுமே. தப்பு பண்ணிட்டேன் மன்னிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லி மறுவாழ்வெல்லாம் வாழ்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அது கடவுளும் கொடுக்கறது இல்லை. தயவுசெய்து வாஸ்து மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா அதில் முழுமையாக பார்த்து முழுமையான ஒரு வாஸ்து குறையில்லாத வீட்டில் போய் குடியிருக்கிறது மிக மிக நல்லது. இதுக்கு அப்பாற்பட்டு படிக்கட்டு மிக மிக முக்கியம். அது குறிப்பாக வடகிழக்கில் படிக்கட்டு உள்ளேயும் வரக்கூடாது, வெளியும் வரக்கூடாது. ஹை சீலிங் எந்த மூலையிலையும் வரக்கூடாது. படிக்கட்டு வீட்டுக்குள்ளே எந்த உள்மூலையிலையும் வந்துடக்கூடாது. வெளியே போடப்படும் படிக்கட்டு எக்காரணம் கொண்டும் மழை பெஞ்சா தண்ணி விழுகிற மாதிரி பண்ணணும். அதை மூடக்கூடாது. மூடுனா அதுவும் ஒரு மிகப்பெரிய தவறு. இதுக்கு அப்பாற்பட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அட்லீஸ்ட் இதை மட்டுமாவது பார்த்துட்டோம்னா ஒரு நிம்மதியான வாழ்க்கையை தாராளமாக நம்மளால் வாழ முடியும். மேலும் ஏதாவது தகவல்கள் தேவைப்படும் பட்சத்தில் என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சந்தேகங்களை நிவர்த்தி செய்கிறேன். என்னுடைய நண்பர் 9865301656 கதிரவன் மாணிக்கம், Adhithya Vastu, பரிகாரம் இல்லாத வாஸ்து. மீண்டும் நாளை ஒரு அற்புதமான பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.